ஹாய் பிரண்ட்ஸ், வணக்கம் தோழிகளே. Welcome to Keep Saving YouTube channel. இந்த வீடியோ என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோங்க, என்னுடைய இன்ட்ரடக்ஷன் வீடியோ கூட. ஃபர்ஸ்ட் என்னை பற்றி நான் உங்ககிட்ட இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். என்னுடைய நேம் ரேவதி. நான் 10 இயர்ஸாக ஹோம் மேக்கராக இருக்கேன். நான் என்னுடைய பர்சனல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த 10 இயர்ஸாக எந்த மாதிரி சேவிங்ஸ் மெத்தட் பண்ணிகிட்ருக்கேன், எந்த மாதிரி சேவிங்ஸ் மெத்தட் இருக்குது, அதை விட ரொம்ப முக்கியம் சேஃப்டியான சேவிங்ஸ்லாம் என்னென்ன, அந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மெத்தட் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு என்னோடய யூடியூப் சேனல் மூலியமாக சொல்ல போகிறேன். ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்னோடய YouTube channel name Keep Saving. Keep சேவிங்னா என்னங்க? தொடர்ச்சியான சேமிப்பு. தொடர்ச்சியான சேமிப்பு இருந்தால் மட்டுமே நம்மளுடைய ஃப்யூச்சர் லைஃப்பை நாம் நினச்சிக்க மாதிரி அமைச்சிக்க முடியும். ஸோ நாம் ஃப்யூச்சரில் நாம் என்னவா இருக்கணும், நாம் நம்ம லைஃப்பை செட்டில் பண்ணுறதுக்கு தொடர்ச்சியான சேமிப்பு ரொம்ப முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு சிறிய அமௌண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணிட்டு வரும்போது அது ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் ஒரு பெரிய பல்கான அமௌண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சேமிப்பில் ஒவ்வொரு ரூபாவும் ரொம்ப முக்கியம். ஸோ எப்பயுமே சேமிப்பில் முக்கியத்துவம் கொடுங்க. சேமிப்புனா என்னங்க? நம்முடைய மாத வருமானத்திலிருந்து ஒரு பகுதியை நம்மளுடைய ஃப்யூச்சருக்காக எடுத்து வைக்கிறது, அதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை நம்ம சேமிப்புன்னு சொல்லலாம். நம்மளுடைய ஃப்யூச்சர் லைஃப் நாம் நினச்ச மாதிரி அமைச்சிக்க சேமிப்பு ரொம்ப அவசியங்க. இப்போ நம்மளுடைய மந்த்லி இன்கம்லேருந்து 10% to 20% வரைக்கும் சேவ் பண்ணணும். இன்றைய காலகட்டத்தில் நம்ம சம்பாதிக்கிறதை விட சேமிப்பு, அதாவது சரியான சேமிப்பு மற்றும் சேஃப்டியான சேமிப்பு ரொம்ப அவசியம். ஸோ இப்போ சேவிங்ஸ் மெத்தட் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். வங்கி சேமிப்பு கணக்கு, அதாவது பேங்க் சேவிங்ஸ், நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இதில் சேஃப்டி, நம்மளுடைய அமௌண்ட்டு எப்பயுமே சேஃப்டியாக இருக்கும். பட் இதனுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். பட் அமௌண்ட்டுக்கு guarantee. Next one post office. Post office ஸ்கீமில் ரெண்டு ஸ்கீம் இருக்குது, எஃப்டி ஒன்று, ஆர்டி. எஃப்டின்னா என்னங்க? ஃபிக்ஸ்டு டெபாசிட், நிரந்தர வைப்பு தொகை. இந்த எஃப்டியில் நம்ம இனிஷியல் அமௌண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட இப்போ ஒரு 1000 ருபீஸ், ஒரு 5000, 10,000, 20,000 இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன அமௌண்ட் இருக்கோ அதை எஃப்டியில் நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கலாம். அதனுடைய time period 1 year to 5 years வரைக்கும் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு வர முடியும்.
இதனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 7.5% வரைக்கும் நமக்கு கிடைக்கும். செகண்ட் ஒன், ரெக்கரிங் டெபாசிட், மாதாந்திர நிதி வைப்பு. இதில் மந்த்லி மந்த்லி நம்மக்கிட்ட இருக்க அமௌண்ட்டை நாம் சேவ் பண்ணிட்டு வரோம். அதாவது நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் மந்த்லி மந்த்லி ஒரு 500, 1000, 2000 இந்த மாதிரி அமௌண்ட்டை ரெக்கரிங் டெபாசிட் இந்த ஆர்டி மூலியமாக நம்ம சேவ் பண்ணிட்டு வரலாம். இதனுடைய இனிஷியல் ஸ்டார்டிங் அமௌண்ட்டே 100 ருபீஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதனுடைய டைம் பீரியட் வந்து 5 இயர்ஸ் டு 10 இயர்ஸ் வரைக்கும் நம்ம ரெக்கரிங் டெபாசிட்டில் மந்த்லி மந்த்லி சேவ் பண்ணிட்டு வர முடியும். இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னவா இருக்கும்? 5.8% to 6.8% வரைக்கும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒன், பணத்தை சேமிக்கும் வழிமுறைகள். இன்றைய காலகட்டத்தில் பணத்தை சேவ் பண்ணுறதுனாவே ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா நமக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்குது. அதை எப்படி குறைக்கணும், இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் ஒன், எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிக்கும் எளிய வழிமுறைகள். அதாவது நம்மளுடைய ஃப்யூச்சர், நம்மளுடைய குழந்தைகளுடைய ஸ்டடீஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி டிப்ஸும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Next one, gold and silver சேமிப்பு. கோல்டு அண்ட் சில்வரில் சேமிக்க யாருக்குங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கோ? ஸோ அதனுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லுவேன். Next one, digital gold benefit. Digital கோல்டுனா என்னங்க? நம்ம டிஜிட்டல் ஃபார்மேட்டில் நம்மளுடைய அமௌண்ட்டை நம்ம கோல்டாக சேவ் பண்ணிட்டு வர முடியும். அதாவது ஒரு சாமானிய மக்களால் இன்றைக்கி ஒரு கிராம் 10,000ஆக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10,000 டோட்டலாக நம்ம கொண்டு போய் கடையில் ஜுவல்லரியாவோ காயினாவோ வாங்கிட்டு வர முடியாது. ஆனால் இந்த டிஜிட்டல் கோல்டில் நம்ம இனிஷியல் அமௌண்ட்டே 10 ருபீலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்ககிட்ட என்ன அமௌண்ட் இன்னைக்கு இருக்குது, 10, 50, 100, 1000 இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க அமௌண்ட்டை இந்த டிஜிட்டல் கோல்டு ஃபார்மேட்டில் நாம் சேவ் பண்ணிட்டு வரும்போது இந்த ஃப்யூச்சரில் நாம் இதை ஜுவல்லரியாகவும் எடுத்துக்கலாம், அமௌண்ட்டாகவும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன அமௌண்ட்டு டிஜிட்டல் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு அதை கோல்டு கிராமாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிடும். சரிங்களா? ஸோ உங்ககிட்ட இப்போ 100 ருபீஸ் இருக்குன்னா 100 ருபீஸ்க்கு எத்தனை மில்லிகிராம் கோல்டு உங்களுக்கு வருமோ, நீங்கள் வாங்க முடியுமோ, அதை உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் சேஃப்டியாக வச்சுக்க முடியும். சரிங்களா? இந்த டிஜிட்டல் கோல்டு மெத்தடில் இதுதான் பெனிஃபிட்ஸ்.
நெக்ஸ்ட் ஒன், மாத வருமானத்துக்கு ஏற்ப மந்த்லி பட்ஜெட் செய்வது எப்படி? நமக்கு கிடைக்கக்கூடிய மந்த்லி இன்கம்மை நாம் எப்படி யூஸ்ஃபுல்லான மெத்தடில் பட்ஜெட் போட்டு நம்ம லைஃப்பை நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணுறது, அந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸையும் நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் சொல்ல போகிறேன். Next one, savings in a safety pouch. நான் இங்கே சேஃப்டி பவுச்சுன்னு மீன் பண்ணியிருக்கிறது என்னென்னா, இந்த சுருக்கு பை இருக்குல்ல, அது நம்மளுடைய பர்ஸு, இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி, இதிலெல்லாம் நம்ம எப்படி அமௌண்ட்டை ஈஸியான வேல சேஃப்டியாக நாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், சேமித்து வைக்கலான் இருக்க டிப்ஸையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Next one, emergency fund. Emergency fund ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மந்த்லி இன்கம்ஸ் வந்ததுன்னே ஒரு அமௌண்ட்டை எமர்ஜென்சி ஃபண்டில் நம்ம போட்டு வைக்கணும். அது நம்ம ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் இப்போ நமக்கு ஒரு தலைவலி, ஒரு காய்ச்சல், இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸஸ் ஏதோ வந்தால் நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலைமை வரும். அப்போ நம்ம கையில் நமக்கு தேவையான அமௌண்ட் இருக்காது. பட் நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து வைக்கும்போது அது அந்த டைமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன், நகை சீட்டு சேமிப்பு. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நகைச்சீட்டு சேமிப்பு எல்லா ஜுவல்லரி ஷாப்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஜிஆர்டி, தங்கமயில், இந்த மாதிரி jewellery shop chit fund savings நிறையா இருக்குது. ஸோ இதனுடைய ஃப்யூச்சர் வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஒன், மேரேஜ் அண்டு பெரிய ஒரு ஃபெஸ்டிவலுக்கு அமௌண்ட் எப்படி சேவ் பண்ணலாம், அந்த மாதிரி வீடியோஸும் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் ஒன், ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ். நம்மளுடைய ஃப்யூச்சர் நாம் நினச்ச மாதிரி ரிட்டையர்மெண்ட்டில் இருக்கணும்னா ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அதனுடைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வரும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். சேமிப்பின் பயணத்தை Keep Saving யூடியூப் சேனலுடன் தொடருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் இப்போ தான் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.